மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கை அப்படின்னு இருந்தா கண்டிப்பா வெற்றி தோல்விகள் ரெண்டுமே இருக்குங்க. வெற்றி வரும் பொழுது நம்ம மனசுக்கு எந்த ஒரு விஷயமும் நம்ம கண்ணில் படவே படாது. ஆனா தோல்வின்னு வரும் பொழுதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஏதோ பூத கண்ணாடியை வச்சு பார்க்குற மாதிரி எல்லாருமே நம்மளையே பார்த்து குற்றம் சொல்வது போல, நம்மை கேலி செய்வது போல என்னென்னமோ நமக்கு தோணுங்க. அந்த சமயத்துல தான் நமக்கு மனதில் தன்னம்பிக்கை வரணும். இந்த தன்னம்பிக்கை வரணும்னா அழகா ஒரு சின்ன கதைங்க, சரியா? ஒருவன் ஒருத்தர் வந்து இருக்காரு. அவர் த ஒரு பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தொழிலில் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு பெரிய தோல்வி வந்துடுது. அப்போ வந்து அதில் அவருக்கு நஷ்டமாயிடுச்சு. சரி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே வாழ்க்கையே வெறுத்து அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கார். வர்றப்ப ரொம்ப அப்படி களைப்பாயிடுறாரு. களைப்பானோன்னு ஒரு தெருமுனையில வந்து உக்காந்துட்டு வர்றவங்களை போறவங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. மனசு ரொம்ப வேதனையோட பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு குப்பை தொட்டிங்க, சரியா? குப்பை தொட்டியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்ம வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ ஒருத்தர் வர்றாரு. ஒருத்தர் வந்துட்டு அந்த குப்பை தொட்டில அந்த பழைய பேப்பராக எடுத்து ஒரு சாக்கில் போட்டு எடுத்துட்டு போயிட்டார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆள் வர்றாரு. அதே குப்பை தொட்டில இந்த பாட்டிலாக இருக்கும், அதையெல்லாம் எடுத்து பழசுக்கு போடுறதுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. இன்னும் ஒருத்தர் வர்றார் திரும்ப. அதில் பிளாஸ்டிக் தட்டு, பேப்பர் இந்த மாதிரி ஏதாச்சும் அது இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் எடுத்து அதில் எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறமா ஒரு நாய் வருது. வந்து அந்த எச்சில் இலையில இருக்கக்கூடிய சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டு போகுது. அதுக்கும் அப்புறமா கடைசியாக ஒரு பசு, அது என்னங்க சாப்பிடும்? அந்த பச்சிலையை சாப்பிடும் இல்லையா? அந்த இலையை சாப்பிட்டுட்டு அதுக்கு பசி எல்லாம் போயிடுச்சு போயிடுச்சான். அப்ப இவருக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தோணுச்சான். ஒரு சின்ன குப்பை தொட்டி, ஒன்றுக்குமே உதவாதுன்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு குப்பை தொட்டி எத்தனை பேருக்கு ஒரு வாழ்க்கையை தரக்கூடியதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, அப்ப இந்த இத்தனோண்டு குப்பை தொட்டிக்குள்ள இத்தனை வந்து இத்தனை பேருக்கு வாழ்க்கைக்கு ஆதாரங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா, இந்த பரந்த உலகத்துல கண்டிப்பா எனக்கு வந்து எல்லாமே செய்ய முடியுமே, எப்படியும் பிழைத்து வாழ எனக்கும் வாய்ப்புகள் கிடைக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு எந்திரிச்சு போனாராம். அப்ப அவருக்கு என்ன தோணுச்சுங்க? சின்ன விஷயம் நம்ம பார்த்தோம்ல, வெறும் குப்பை தொட்டின்னு பார்த்தோம். ஆனா அந்த குப்பை தொட்டிக்குள்ள இத்தனை விஷயம் இருக்குங்கிறதே நம்மளுக்கே இன்னைக்கும் தெரியாதுங்க. இப்ப இதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம சாதாரண பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தோல்வி நேரங்களில் மனது வந்து அப்படியே வெறுமையாக இருக்கக்கூடிய நேரங்களில் பார்க்கும் பொழுதுதான் அதுலதான் கடவுள் நமக்கு அழகா ஒரு ஆறுதல் சொல்வாரு, ஒரு தத்துவத்தை சொல்லி நமக்கு நம்பிக்கை கொடுப்பாராம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தின் மூலமாக. அப்படித்தாங்க இப்ப அவருக்கு வந்து இதன் மூலமாக ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. அந்த தன்னம்பிக்கை வந்தவுடனே என்ன பண்ணாரு? எப்படியும் தன்னுடைய தொழிலை இன்னும் வெற்றிகரமாக செய்ய வேண்டும் என்று ஒரு புது உத்வேகத்தோட கிளம்புனாராங்க. ஆக எப்பவுமே தோல்வி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா உடனே மனசு துவண்டு போயிடாம இதை எப்படி இன்னும் நன்றாக சாதிக்க முடியும், எங்க தவறுகள் பண்ணோம்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. ஏன்னா தோல்வி அப்படிங்கிறது சாதாரணமாக வராது இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கு, அந்த தவறை நம்ம கவனிக்காம போயிட்டோம். அதை கவனிச்சு சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை கண்டிப்பாக நமக்கு வெற்றி தானே. ஆக தவறுகள் நமக்கு என்ன பண்ணுதுங்க, ஒரு அழகான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அந்த பாடம் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நமக்கு தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு விழிப்பு நிலைக்கு வந்துடுறோம். இது இது இப்படி இருக்கு, அப்போ இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ அடுத்த முறை அந்த தோல்வி அப்படிங்கிறது நம்ம பக்கத்திலே வர்றதுக்கே பயப்படுங்க. இதுதான் வாழ்க்கை. ஆக இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே தோல்வின்னு வந்துச்சுன்னா துவண்டாம என்ன காரணம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிடுவோம். அடுத்ததாக எப்படி வெற்றியாக சாதிக்க முடியும்னு பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். மகாபெரியவாச்சரணம்.